வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹாலுக்கு தெமிலாம் இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் டைம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது செகண்ட் ட்ரெயின நம்பர் நூற்றி எழுபது ஏழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு டேல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி மூணு சைபர் இருபத்தி ஒன்று ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூர் தமிழா கேரளா லாட்ரி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்ணியாக எழுநூற்றி பத்து ட்ராப் பண்ணிங்க சார் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கொடு பெல் ஐக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வந்து பட்டன் மறக்காமல் பற்றி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேட்டாமலேயே மொபைலுக்கு போகிறோம் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பயல்கிரிப் பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸு உங்களுக்கு உங்க கூட போய் முடிஞ்ச வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்றை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு இந்த வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ அப்படின்னா வேறு எந்த நோக்கத்துக்கு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன வெண்டிங் டேரக்ட்டாக ஏ ஏபோல் ஒன்று வந்து பதினேழு நாள் நாலு வந்து இருபது நாள் அஞ்சு வந்து இருபத்தொம்பது நாள் ஆகுது ஏ போல் அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு பல் ஏழு வந்து நாற்பத்தாறு நாள் எட்டு வந்து எண்பத்தேழு நாள் ஆகுது பிபோல் ஒரு ஏழரை நம்பருக்கு வாய்ப்பு சிபோல் மூணு இருபத்தஞ்சி நாள் ஆகுது சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது சீபோலில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டாக்டர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூறு சைபர் அஞ்சு சைபர் நாலு சைபர் ஒம்பது தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாற்பது நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கு வாய்ப்பு வெளியே இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங் என் கெஸிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு சைபர் நாலு நாற்பது சைபர் ஒம்பது தொண்ணது அப்படின்னு பேர் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்குற எண்ணெய் கடக்கல வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நான் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ீங்கள ட்ரிக்கி வீடியோ கேட்டு இருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்ப இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா ஆல்போடு பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்படு போட்டு நமக்கு கிடைச்சிருக்கணுமா அஞ்சா நம்பரும் சைபரும் கிடைச்சிருக்கு ஸோ இந்த ரெண்டு நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வருது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆள்போல் அஞ்சு வருது சைபர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சு நம்பிட்டு மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் பாலில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்தாலும் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு நாலு ஒன்பது தான் பிசியில் அதிகமாக மேட்ச் ஆகுது நம்ம தில்லுக்கு கொடுக்குறோம் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்குறோம் ஓகேங்களா பிசியில் ஒன்பது அல்லது நாலு வருது பாருங்கள் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா டிஜிட்ட பார்த்தலாம் டிஜிட் நானூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் ஐம்பத்தி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூறு நானூற்றி அஞ்சு ஐநூற்றி நாலு ஐநூற்றி ஒன்பது சைபர் தொண்ணூற்றி அஞ்சு சைபர் எழுபத்தி எழுநூற்றி ஏழுநூத்தி ஐநூற்றி நாற்பது ஐநூத்தி நாற்பத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு சைபர் ஐம்பத்தி ஏழு ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜி போட்டு கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டோக்கு இன்னொரு பேசிட்டு ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போட்டு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க சப்போர்ட் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்றுக்கிற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ